வணக்கம் வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வில்லேஜுக்கு உள்ளே இருக்குது. இந்த இடம் நல்ல ஒரு வீடு கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடம். நீங்களும் வந்தால் எப்போனா வந்தால் தங்கலாம், சேஃப்டியான இடம் தான். வில்லேஜு நம்ம க செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது இந்த இடம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா எல் எண்டத்தூர் அருகில் இருக்குது இந்த இடம். மொத்தம் அறுபத்தோரு சென்ட்டு. ஃப்ரண்டேஜ் வந்து முப்பத்தி ஒம்பது அடி ஃப்ரண்டேஜு. உள்ளே வந்து பெருசாகுது. அந்த எஃப்எம் நான் போடுறேன், நீங்கள் அதை பாருங்கள். கண்ணெலாம் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். எலுமிச்சை ஒரு சில கன்றுலாம் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. வீடுங்களுக்கு அருகாமையிலே இருக்குது பாருங்கள். அறுபத்தோரு சென்ட்டு, நல்ல இடம் நண்பர்களே. சேஃப்டியான இடம், எந்த பிரச்சனையும் இல்லை. வாங்கி நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி பின் ஃபென்சிங் போட்டு தோட்டம் போட்டு தான் அவங்க வேலை இருக்குது. நல்ல இடம் சார். நல்ல தண்ணி வளமான இடம். அந்த இடம் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நல்ல இடங்க. ரேட்டு வந்து ஒரு சென்ட்டு அறுபதாயிரரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட் விசிட் இட்டுன்னு போய் காமிக்கிறேன். நல்ல ஒரு சின்ன லோ பட்ஜெட்டில் ஒரு சேஃப்டியான இடங்க இது. பாருங்கள் சார். ஊர் பேர் வந்து கிளியானூர். எண்டத்தூர் பக்கத்தில் கிளியானூர்ன்ற வில்லேஜில் இருக்குது. ஒரு சென்ட்டு அறுபதாயிரரூபா சொல்கிறாரு, பேசிக்கலாம்.